அன்புள்ள மீன ராசி அன்பர்களே, எப்பொழுதும் நண்பர்களுக்கு ஓடோடி உதவி செய்யும் குணம் படைத்தவர்கள் மீனராசிக்காரர்கள். உங்கள் ராசியினுடைய அதிர்ஷ்ட நிறங்கள் என்ன, உங்களுடைய அதிர்ஷ்ட நிறங்கள், உங்களுடைய அதிர்ஷ்ட குறியீடுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். முதல்ல அதிர்ஷ்ட நிறங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். பொதுவாக மீனம் ராசிக்கு அதிபதி குரு. குரு உங்களுக்கு யோகத்தை எப்பொழுதுமே கொடுத்து கொண்டிருப்பார். என்றால் உங்கள் ராசி அதிபதி அவர் தான். அதனால் அவருடைய வர்ணம் என்ன அப்படின்னு கேட்டால் மஞ்சள். இது எல்லோருக்கும் தெரிந்தது தான். அப்போது இந்த எல்லோ கலர்ஸு உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கலர். இது எப்பொழுதுமே நீங்கள் அணிந்து கொண்டே இருக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இது வந்து நீங்கள் ஒரு இந்த டைமில் தான் யூஸ் பண்ணணும், இந்த ஒரு கிழமையில தான் இதை வந்து நாம் அணியணும் அப்படிங்கிறத நீங்கள் விட்டுருங்க. எப்பொழுதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தோணுதோ அணிஞ்சிக்கிட்டே இருக்கலாம். சரி, இந்த மஞ்சள் ஆடை மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் இல்லை. அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு யோகாதிபதி, ஒரு பாக்கியாதிபதினு இருப்பாங்க. அப்போது உங்களுக்கு அந்த யோகாதிபதியாக இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டால் செவ்வாய், சந்திரன், சூரியன். இவங்க எல்லாமே உங்களுக்கு யோகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் உங்களுக்கு வர்றாங்க. அப்போது இவர்களுடைய வர்ணங்கள் உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கும். சிவப்பு வர்ணம் ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய வர்ணமாக இருக்குது. ஏனென்றால் தனஸ்தானத்தை உங்களுடைய செவ்வாய் தான் தீர்மானிக்குது. ஏனென்றால் உங்களுக்கு ரொம்ப நட்பான ஒரு கோள் செவ்வாய். அப்போ அவருடைய வர்ணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவப்பு. இந்த சிவப்பு கலரை வந்து லைட் ரெட்டு கலரில் ஷர்ட்ஸு, சாரீஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்ததாக ஒயிட் கலர் உங்களுக்கு சக்ஸஸ் கலர், அதாவது உங்களுக்கு லக்கி கலர்ஸாக நான் எடுத்துக்குவோம். நீங்கள் ஒரு ஜாப்பு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லை சக்ஸஸ் பண்ணுற ஒரு இடம், சில இடங்களெல்லாம் நம்ம சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க, இன்டர்வியூ போவீங்க, நல்ல ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிறீங்க. இந்த மாதிரியெல்லாம் போகக்கூடிய இந்த இடங்களில் நீங்கள் கண்டிப்பாக வெண்மையான ஆடைகள், அதாவது கொஞ்சம் வெண்மைனா முழு வெண்மையாக இல்லாமல் ஒரு ஆஃப் ஒயிட் கலரில் ஷர்ட்ஸ், சாரீஸ் இதெல்லாம் நீங்கள் அணியும் பொழுது நல்ல ஒரு லக்கி உங்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் சந்திரன் அப்படிங்கிற பிளானட்டு தான் உங்களுடைய ராசிக்கு லக்கியஸ்ட் பிளானட்டாக வருது. சரிங்களா? இந்த சந்திரனை வைத்து தான் உங்களுடைய புத்திஸ்தானம் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த மாதிரி ஜோதிட ரீதியாக ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இந்த உங்களுக்கு தனுசு ராசிக்கு கடகம் வந்து முக்கியமான ஒரு இடமாக அமையுது. அப்போ அதனால் அவருடைய வர்ணத்தை அணியும் பொழுதும் நல்ல ஒரு ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயங்களெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும். இது போக உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், தொழில் ச சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்களுக்கெல்லாம் வந்து போகும் பொழுது சிவப்பு வர்ண ஆடைகளையும் அணியலாம், அதுவும் தவறும் இல்லை. மற்றவர்கள் தானம் கொடுக்கும் பொழுதும் சிவப்பு வர்ண ஆடைகளை கொடுக்கலாம், நீங்களும் அணிந்து கொள்ளலாம். வஸ்திர தானம், இந்த வஸ்திர தானம் செய்யும் பொழுதும் சிவப்பு வர்ணத்தை வஸ்திர தானமாக பண்ணலாம். உங்கள் உறவினர்களுக்கோ அல்லது உங்களுடைய நண்பர்களுக்கோ இதெல்லாம் செய்யலாம். இது போக உங்களுக்கு எப்போ உங்களுக்கு உடல்நிலை கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடாக இருக்குதுன்னு எப்பெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் வந்து ஆரஞ்சு கலரில் ஷர்ட்ஸ், ஆரஞ்சு கலர் சாரீஸ், இந்த ஆரஞ்சு கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் ஓரளவுக்கு அது ஒரு கண்ட்ரோல் பண்ணும். என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது தான் வந்து ஜாதகத்தில், அதாவது ராசிக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறது தான் உடல் நிலையை காட்டக்கூடிய இடம். அதாவது ரோகம், நோயை காட்டக்கூடிய இடம். உங்கள் உடல்நிலை எப்படி இருக்குது, நோயால் தாக்கப்பட்டிருக்கா என்னங்கிறது காட்டக்கூடிய இடம். அப்போது இதுக்கு அதிபதியாக வரக்கூடியவர் தான் சூரியன். அப்போது அந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு ஏதாவது வருதுங்கிறப்போ கொஞ்சம் நீங்கள் ஆரஞ்சு கலர் ஷர்ட்ஸு, ஹெல்த்தி ப்ராப்ளம்ஸ்ன்னு நான் சொல்கிறது, அப்போல்லாம் வந்து கொஞ்சம் ஆரஞ்சு கலர் ஷர்ட்ஸு போட்டீங்க அப்படின்னா சாரீஸ் இதெல்லாம் பண்ணும்போது அதை அணியும் பொழுது ஒரு உளவியல் ரீதியாக அது ஓரளவுக்கு உங்களுக்கு சால்வு கொடுக்கும். இந்த கலர்கள் மட்டும்தானா இன்னும் இருக்குது. இப்போ பீச் கலர் மாதிரி இருக்கிற எல்லாம் கலர்ஸ்லாம் நிறையா இருக்குது, அதை நீங்கள் அணிந்து கொள்ளலாம். அடுத்தது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் ஆஃப் ஒயிட் கலரில் நீங்கள் அணிந்து கொள்ளலாம். பர்பிள் க ஒரு லைட் பர்பிள் கலர்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் அணிந்து கொள்ளலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு லக்கியஸ்ட் கலர்ஸு. உங்களுக்கு முடிந்தவரை பிளாக்கை அவாய்ட் பண்ணுங்கள். ரொம்ப டார்க் கிரே கலரில் அவாய்ட் பண்ணுங்கள். டார்க் ப்ளூ கலர்ஸை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். இந்த கலர்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ ஒரு ஃபேவரபுளான கலர் கிடையாது உங்களுக்கு. இந்த லக்கியஸ்ட் கலர்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இனி லக்கியஸ்ட் சிம்பிள்ஸ், அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில குறியீடுகள் இருக்குது. இந்த ராசியை வலுப்படுத்துவதற்கும் அந்த ராசி அதிபதியினுடைய காரகத்துவத்தை நமது வீட்டிலும் நாம் கொண்டு வருவதற்கும் தான் இது எல்லாமே இந்த சிம்பிள்ஸ். ஏனென்றால் குரு அப்படிங்கிற உங்கள் ராசி அதிபதியினுடைய ஆக்சுவலான அந்த காரகத்துவத்தை உங்கள் வீட்டுக்குள்ளேயே நீங்கள் வைக்கும் பொழுது அந்த ராசியினுடைய அடிப்படை உங்களுக்கு வந்துடும். அது என்ன அப்படிங்கிறத நான் இதில் சொல்கிறேன். பொதுவாக மீன ராசி ஜல ராசியாக எடுக்கப்படும். அப்போ ஜல ராசியாக இருக்கும் பொழுது உங்கள் ராசி ஜலராசியாக இருக்கிறதுனால கடல் பரப்புகள் சம்பந்தப்பட்ட புகைப்படங்கள், அதில் பறவைகள் பறக்குவது போல இருக்கக்கூடிய புகைப்படங்கள், அடுத்ததாக உங்களுக்கு வந்து அதில் மீன்களெல்லாம் வந்து இருக்கிற மாதிரியான புகைப்படங்கள், கடலில் மீன்களெல்லாம் துள்ளி குதிக்கிற மாதிரி, ஆறுகளில் மீன்கள் துள்ளி குதிக்கிற மாதிரி, இப்படி ஆறும் மீன்கள் பறவைகள் இதெல்லாம் இருக்க மாதிரி ஒரு சிம்பிள்ஸ் உள்ள அந்த புகைப்படங்களெல்லாம் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இது உங்களுடைய ராசியினுடைய ரெஃப்ளெக்ஷன், உங்கள் ராசியை பிரதிபலிக்கும் தன்மையை கொண்டது. அடுத்தது ராசி அதிபதியினுடைய பிரதிபலிப்பு எப்படி அப்படின்னா, குரு அப்படிங்கிற இந்த உங்களுடைய அதிபதி எப்படிப்பட்ட ஒரு காரகத்துவத்தை வந்து வைத்திருக்கார் அப்படின்னா, ஆசிரியர் மாணவர்களுக்கு போதனை செய்வது போல அந்த மாதிரி தான் அந்த காரகத்துவம் குரு அப்படிங்கிறவர். அப்போது ஒரு போதனை, உபன்யாசம், வேதாந்தம் இதெல்லாம் சம்மந்தப்படுத்தின ஏதாவது ஒரு வரிகள் உங்கள்கிட்ட உங்களிடத்தில் உங்களுக்கு பிடித்ததாக ஏதாவது ஒரு வரிகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை வந்து சிம்பிள்ஸாக வீட்டில் வந்து ஒரு சின்ன போர்டில் எழுதி வச்சுக்கிறது. இல்லை நீங்கள் அந்த மாதிரி எங்களுக்கு இது இல்லை அப்படின்னா பகவத்கீதையில் எது நடந்தது, அது நன்றாகவே நடந்தது அப்படிங்கிற மாதிரி சில வ வரிகளெல்லாம் இருக்கும். சில வரிகளெல்லாம் வந்து போதனையாளர்களால் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த வரிகளெல்லாம் நீங்களுடைய அலுவலகத்திலோ அல்லது நீங்கள் உங்களுடைய பர்சனல் ரூம் அங்கேயும் நீங்கள் இதெல்லாம் வைத்துக்கொள்ளலாம். இது போக இந்த போதனையாளர்கள் உபன்யாசம் சொல்லிட்டு இருக்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஒரு சிலர் அவர்களுடைய புகைப்படங்களையும் நீங்கள் வைத்துக்கொள்வது மிகப்பெரிய ஒரு யோகம். ஏனென்றால் அவர்கள் தான் குரு. இப்போ தமிழில் நமக்கு யார் குரு அப்படின்னு கேட்டால் இந்த சமகால கட்டத்தில் இந்த நூற்றாண்டில் பாரதியார். அப்போது பாரதியார் பாரதியார் போல இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு கவிஞர்கள், தேசிய கவி அவரெல்லாம். அப்போது அவரெல்லாம் குரு மாதிரி நமக்கு. அவர்களுடைய புகைப்படங்கள், ஹிந்து ராஷ்டிரத்துக்கு பெரிய ஒரு புத்துணர்வை ஊட்டு ஊட்டின விவேகானந்தர் அவருடைய புகைப்படங்கள், இந்த மாதிரி அவர்களாம் நமக்கு குரு. அப்போ குரு போல இருக்கக்கூடிய அவர்களுடைய புகைப்படங்களை நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். ஹோமங்கள், மந்திர உபன்யாசம் செய்கிற மாதிரி இருக்கக்கூடிய புகைப்படங்கள், இதையெல்லாம் நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். அப்புறம் முக்கியமாக சூரியனுடைய சிம்பிள்ஸ் உள்ள டாலர்ஸ்லாம் நீங்கள் அணிந்து கொள்வது நல்லா ஒரு யோகத்தை கொடுக்கும். எப்படின்னா உடல் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனைகளாக இருக்கும் பொழுது நீங்கள் எப்பொழுதுமே நீங்கள் சூரியனுடைய டாலர்ஸை நீங்கள் அணிந்து கொள்ளலாம். சூரியனுடைய சிம்பிள்ஸை வந்து உங்கள் வீட்டிலேயோ அல்லது உங்கள் வேலை செய்யும் இடத்துலையோ நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். அது நிறைய மாடல்ஸில் வந்து நீங்கள் ஃபேன்சி ஸ்டோர்ஸ்லாம் கிடைக்கும். அது உங்களுக்கு எப்படி உங்களுக்கு பிடித்ததோ உங்கள் வீட்டில் வந்து அதை வைத்து நீங்கள் மா அது வந்து ஹேங்கில் மாட்டுற மாதிரி இருக்கும். அடுத்ததாக இதை வந்து நீங்கள் பதிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய வெரைட்டிகளில் இருக்கும். அப்போ உங்களுக்கு எது உங்கள் வீட்டில் ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்குதோ, உங்களுடைய அலுவலகத்தில் எது அது வசதிகரமாக இருக்குதோ அதை நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். எதுக்கு அப்படின்னா அந்த சூரியனை நீங்கள் பார்க்கணும். சூரியன் நம்ம அண்ணாந்து பார்க்கறதுக்கு முடியறதில்லை. அட்லீஸ்ட் சிம்பிள்ஸாகவாவது நம்ம பார்க்கணும். அதே மாதிரி சந்திரனுடைய சிம்பிள்ஸையும் நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். சந்திரனுடைய சிம்பிள்ஸ் ஆஃப், அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப் மூன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிலாக்கள் வந்து நீங்கள் பிறை நிலா இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சிம்பிள்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். அப்போ இந்த சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை டாலர்ஸாகவும் நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறம் குரு அப்படிங்கிறவர் நம்மளோட இதயத்திற்கு காரகத்துவம் வாய்ந்தவர். ஒவ்வொரு கோளுக்கும் ஒவ்வொரு காரகம் இருக்கும் உடல் உறுப்புகளில். அதில் குரு அப்படிங்கிறது இதயத்துக்கு காரகத்துவம் வாய்ந்தவர். அப்போது இதயத்துக்கு உண்டான அந்த சிம்பிள்ஸு, அந்த இதயத்துக்கு உள்ள ஏதாவது புகைப்படங்கள், இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். பொதுவாகவே குரு அப்படிங்கிற உங்களுடைய ராசி அதிபதியினுடைய அடிப்படை விஷயம் என்னன்னா, ஒழுக்கத்தை மற்றவர்களுக்கு போதித்து உயரச் செய்யக்கூடியவர் தான் குரு. அப்போது அந்த விஷயத்தை நாம் உள்ளே கொண்டு வரணும். உங்களுடைய ராசி அதிபதியினுடைய அடிப்படையான காரகத்துவம் உள்ள விஷயத்தை நீங்கள் உள்ளே கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரும் பொழுது ராசியின் தன்மைக்கு ஏற்றவாறு உங்களால் நடக்க முடியும். அப்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஆதிபத்தியம் உங்களுக்குள்ளே வரும். பொதுவாகவே தனுசு ராசிக்கு ஒருவித மாற்றங்கள் வந்து நான் சொல்லியிருப்பேன். அது வேற மாதிரியான சில விஷயங்கள். ஏனென்றால் அவர் தனுசு ராசிக்கும் குருவினுடைய ஆதிபத்தியம் தான், மீன ராசிக்கும் குருவினுடைய ஆதிபத்தியம் தான். ஆனால் இருவருக்கும் வந்து குருவினுடைய காரகத்துவம் மாறுவதில்லை. ஆனால் ராசிக்கு உண்டான இயல்புகள் மாறுது. அது நெருப்பு ராசி, நீங்கள் ஜலராசி. அதனால் ராசிக்கு தகுந்த மாதிரியும் ராசி அதிபதிக்கு தகுந்த மாதிரியும் சில லக்கி குறியீடுகளை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். இதையெல்லாம் நீங்கள் செய்து பாருங்கள். இதையெல்லாம் வந்து செய்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் கூட வந்து பகவத்கீதை வந்து மகாபாரதத்தில் வந்து நிகழ்த்தினார். மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இப்போது அந்த மாதிரி சிம்பிள்ஸ் உள்ள புகைப்படங்கள் எல்லாம் கிடைச்சிருந்ததுன்னா அது மெயினாக அதெல்லாம் வாங்கி வச்சுக்கணும். அப்போது உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அந்த குறியீடுகள் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், ஒரு போதனை. ஏதாவது ஒரு போதனை அந்த நீங்கள் கொடுக்குற அந்த சிம்பிள்ஸில் இருக்கணும். இதுதான் குரு கொடுக்கக்கூடிய ஒரு சிம்பிள் உங்களுக்கு. இதைத்தான் வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக கொண்டு வாங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இது பல ராசிகளுக்கும் பல ஆய்வுகள் செய்துட்டேன். காலப்புருஷ தத்துவப்படி இதுதான் கடைசி ராசி, மீன ராசி. அதனால் நீர் ராசியாக கடைசியாக இந்த ராசி முடியுது. எல்லா ராசிகளுக்கும் வரிசையாக நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். மீன ராசி காலப்புருஷ தத்துவப்படி கடைசி ராசியாக இருக்கிறதுனால இந்த அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட குறியீடுகள் எல்லாத்தையும் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இதையெல்லாம் செய்து பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸ் செய்யுங்க. பல ஆய்வுகள் நான் இதை செய்து தான் ஒவ்வொன்றாக வெளியிட்டு வர்றேன். மேலும் நிறையா வீடியோக்கள் வந்து நான் கொண்டரங்கி சேனல் இருக்குது, அதையெல்லாம் நீங்கள் பாருங்கள். நன்றி, நமசிவாய்.